Gettimelam serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சூப்பரான ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஜெகனும் மோனிகாவும் பிஸ்னஸ் டீல் பற்றி பேசுறதுக்காக வெற்றியோட வீட்டுக்கு வராங்க. அப்போ தான் ஜெகன் ஃபர்ஸ்ட் டைம் வெற்றியை பார்க்குறாங்க. வெற்றியை பார்த்ததுக்கப்புறம் தான் ஜெகனுக்கு ஸ்ரீகாந்தோட ஆக்சிடென்ட் ஸ்பாட்டில் வெற்றியை பார்த்த ஞாபகம் அவருக்கு வருது. இன்னொரு பக்கம் மீனாட்சியும் மோனிகாவும் கிளாஸ்மேட்டாக இருப்பாங்க. அங்கே தான் அவங்க மீட் பண்ணி பேசிக்கிறாங்க. மீனாட்சியை ஜெகனுக்கு மோனிகா இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வெற்றி தீபாவை பார்க்குற சாக்கில் துளசியோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே வெற்றி பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு துளசி ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு வெற்றியை தனியாக கூப்பிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. இதையெல்லாம் வந்து தியா பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் வெற்றி தியாவை பார்க்க மாட்டாரு. அங்கே மகேஷ் வீட்டுக்கு வராரு. அஞ்சலி மகேஷ்காக நிறைய வந்து சமைச்சு வச்சிருப்பாங்க. மகேஷோட கண்ணை மூடி நேராக டைனிங் டேபிள் கிட்ட கூட்டிட்டு வராங்க. அதெல்லாம் பார்த்ததுமே மகேஷ்க்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. சாப்பிட உட்கார சொல்லி அஞ்சலி பரிமாறலான்னு போகிறாங்க. ஆனால் சட்டுன்னு மகேஷ் வந்து என்ன பண்ணுறாருன்னா கிச்சனை பார்க்குறாரு. அங்கே சிங்கில் பாத்திரம் எல்லாம் கழுவாமல் அப்படியே போட்டு வச்சிருக்கோம். அதை பார்த்ததுமே அவரோட முகம் மாறிடுது. டக்குன்னு அங்கேருந்து எந்திரிச்சு நேராக கிச்சனுக்கு வராரு. அங்கே வந்து அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவுறதுக்கு இறங்கிடுறாரு. உடனே அஞ்சலி பின்னாடியே வந்து அதெல்லாம் நீங்கள் பண்ண வேண்டாம், நானே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வாஷ் பண்ணுறாங்க. உடனே மகேஷ் வந்து அஞ்சலிக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் அப்படியே ரொமான்டிக்காக வந்து போயிட்டுருக்கு. பின்பக்கமாக இருந்து அஞ்சலியை ஹக் பண்ணிக்கிட்டு ரெண்டு பேரும் வந்து அந்த பாத்திரத்தெல்லாம் வந்து கழுவிட்டுருப்பாங்க. அதுக்கப்புறமா நைட்டு வந்துட்டு மகேஷ் என்ன பண்ணுறாருன்னா அஞ்சலியோட மொபைலை வந்து கேட்குறாரு. அஞ்சலியும் அந்த மொபைலை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. மகேஷ் அந்த மொபைலை வாங்கிட்டு தனியாக வெளியில் வந்துடுவாங்க. வெளியில் வந்து அஞ்சலியோட கால் லாகை வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. செக் பண்ணும்போது அவரோட முகம் அப்படியே திடீர்னு மாறுது. அதை பார்த்துட்டு டக்குன்னு உள்ளே போயிடுவாங்க. அதுக்கப்புறம் கேஷுவலாக அஞ்சலி கிட்ட வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப ரொமான்டிக்காக பேசிகிட்டு இருப்பாங்க. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.